ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீடியோவில் பார்க்குறீங்களா தெரியுதில்ல? அதாவது இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம். இன்றைக்கி வந்து எப்பவும் போல் எல்லோரும் போன மாதமே கோகுலாஷ்டமி திதியை வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடிட்டுருப்பாங்க. ஆனால் நான் வந்து எனக்கு கொஞ்சம் அன்றைக்கி சூழ்நிலை சரியில்லைன்றதுனால இந்த மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி எங்கள் வீட்டில் கிருஷ்ணரை வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடிட்டோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த கால் பாதம் வந்து கிருஷ்ணரோட பாதம் வந்து எங்கள் பெரிய பொண்ணு தான் வருஷம் வருஷம் போடுவாங்க. முதல்ல நான் போட்டேன், அதுக்கப்புறம் என்னால் இவ்வளோ தூரம் போட்டுட்டு வர முடியல. அதுக்கப்புறம் அவங்க தான் வந்து வருஷம் வருஷம் அவங்களே ட்ரை பண்ணி அழகாக போட்டுருவாங்க. பாதம் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள், நல்லா இருந்ததுன்னா நல்லா இருந்து சொல்லுங்கள் கமெண்டில். அவள் தான் வந்து பாதம் வச்சு போட்டால். அதுக்கப்புறம் சின்ன பொண்ணு வந்து வீடியோ எடுத்தாங்க. அப்புறம் பாதத்துக்கு ஒரு ஒரு ரோஜாப்பூ வந்து அந்த இதழ்களை வந்து பாதத்துக்கு ஒன்று ஒன்றா வச்சுக்கிட்டே உள்ள வரைக்கும் வச்சுட்டு வர சொன்னேன். இந்த தாமரைப்பூ வந்து நான் தான் போட்டேன். கோலம் வந்து அவங்களுக்கு அழகாக வராது, அந்த கிருஷ்ணரோட பாதம் மட்டும் அழகாக வரைஞ்சிருவாங்க. அதாவது பூஜை அறை வரைக்கும் உள்ள வரைக்கும் போட்டுட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து வாசப்படியோடு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து பூஜை அறைக்குள்ளே வரைக்கும் வருவோம். நாங்கள் வந்து எந்த பட்சணமும் நான் நிறைய கடையிலலாம் வாங்க மாட்டேன், நானே செஞ்சு தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி நாங்கள் கிருஷ்ணருக்கு பட்சணம் செஞ்சு வச்சு பூஜை முடிச்சிடுவோம். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வீட்டு குழந்தையாட்டம் நம்ம கிருஷ்ணருக்கு வந்து அவருக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம கையால் செஞ்சு கொடுத்தோம்னாக்கா கண்டிப்பாக அவர் வந்து சாப்பிடுவார். அதான் சொல்லுவாங்க இல்லையா, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் விதத்தில் அப்படின்வாங்க. கிருஷ்ணருக்கு வந்து கொஞ்சோண்டு வெண்ணெய் வச்சா போதுங்க, ஓடோடி வந்துடுவார். நிறைய கதைகள் கிருஷ்ணருக்காக இருக்குது. அதுவும் இப்போ யூடியூப் வந்த பிறகு நிறைய பேருக்கு நிறைய தெரியாத விஷயங்கள்லாம் இப்போ எல்லாருக்குமே தெரியுது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து நான் உங்களோட கிருஷ்ணர் பக்தி பற்றி ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு நடந்த சில மாற்றங்களுக்கு அப்புறம் தான் இந்த தொடர்ந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் வந்து எங்கள் வீட்டில் எடுக்க ஆரம்பித்தோம். ஆனால் நான் பிறந்த இடத்துலையும் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் இல்லை, வந்த இடத்துலையும் கிருஷ்ணரை இந்த மாதிரி அஷ்டமி திதியிலையோ இல்லை கிருஷ்ண ஜெயந்தி ரோஹிணி நட்சத்திரத்தில் தானே கிருஷ்ண ஜெயந்தின்னுவாங்க, அதுவும் செய்ய மாட்டாங்க. எனக்கு வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உடம்பு வந்து சரியில்லை, மனசும் சரியில்லை. அப்போ வந்து இந்த கிருஷ்ணர் தான் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அவரே வந்து நிறைய கஷ்டங்கள் உள்ள பெண்களுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து கை கொடுப்பார் அப்படின்றது எல்லாருக்கும் மகாபாரதத்தில் நடந்த ஒரு ஒரு பதிகம் வந்து, அதாவது சாரி, ஒரு பகுதி வந்து தெரியும். அதாவது பாஞ்சாலிக்கு வந்து அந்த சேலையை உருவும் போது நிறைய சேலைகளாக நீண்டுக்கிட்டே வந்தது அப்படின்னு நிறைய கதைகள் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி நமக்கு தொடர்ந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது வாழ்க்கையில், என்னால் தலை தூக்க முடியல அப்படின்னு யாராவது கஷ்டப்பட்டிங்கன்னா, கஷ்டப்படக்கூடாது. அந்த மாதிரி யாருக்காவது கஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக இந்த கிருஷ்ணரை வந்து நீங்கள் விடாமல் பிடிச்சிக்கோங்க.
அதாவது வருஷம் முழுக்க நம்ம கிருஷ்ணரை கொண்டாடணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த ஒரு நாள், அதாவது கோகுல அஷ்டமி திதியில் தான் அவர் பிறந்திருப்பார். கோகுல அஷ்டமி அன்னைக்கு இந்த தடவை ரெண்டு ரெண்டு இதுவாக மாறி வந்ததுனால நான் இந்த நாளை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அதாவது இந்த மாதத்தில். ஆனால் ஒரு சிலர் வந்து போன மாதமே கொண்டாடிட்டாங்க. அந்த மாதிரி கோகுல அஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணருக்கு தேவையானது ஏதாவது ஒன்றாவது நீங்கள் உங்கள் கையால் செஞ்சு வச்சு கொண்டாடி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். நான் மொத மொத ஆரம்பிக்கும் போது ஒரே ஒரு பட்சணம் தான் செஞ்சு ஆரம்பித்தேன். எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்டோரியுமே வந்து நான் சொல்லியிருக்கேன் போன வருஷம் வீடியோவில். ஒரு 3 வருஷமாக நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். அப்போ வந்து போன வருஷம் வீடியோவில் தான் கொஞ்சம் தெளிவாக பேசியிருந்தேன், எங்கள் வீட்டில் எப்படி கிருஷ்ணர் வந்தார் அப்படின்றத. என்னோடய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இவர் வந்து எனக்கு நிறைய பலன்களை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம மனசில் வந்து நிறைய கவலைகள் இருக்கும். எப்படியோ எல்லாருக்குமே வாழ்க்கையில் வர்றது தானேங்க. நான் அதான் சொல்லுவேன், எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இல்லாமல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக தீர்வு இருக்கும். அதை வந்து நம்ம புரிஞ்சு அதை எப்படி கடந்து வரணுன்றத முயற்சி பண்ணோம்னா கூட முடிச்சிடலான்றது என்னோடய நம்பிக்கை. அப்படி தான் வந்து கிருஷ்ணருக்கு வந்து ஏன் நான் வந்து அந்த நாளை செலக்ட் பண்ணி நீங்கள் செஞ்சு சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, நான் வந்து அப்படி இருந்தேன், அப்படி ஒரு கஷ்டத்தில் இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நாங்கள் வந்து குருவாயூருக்கு போயிட்டு வந்தோம். குருவாயூருக்கு போயிட்டு வந்த பிறகு என்னோடய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு நான் வந்துட்டேன். அதாவது குடும்ப சூழ்நிலையும் சரி, என்னோடய மனநிலையும் சரி, என்னோடய லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவாங்கள்ல அதுவுமே, அதாவது வாழ்க்கை முறையுமே வந்து நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அதனால் யாருக்காவது நம்ம வந்து நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வாழ்க்கையிலையும் மனசுலேயும் மாற்றம் வரணுன்னா கண்டிப்பாக குருவாயூர் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் சின்னதாக ஒரு மாற்றமாவது வரும். இது வந்து என்னோடய அனுபவம் தான். நாங்கள் அங்கே போயிட்டு வந்த பிறகு தான் எங்களுக்கு வந்து அடுத்தடுத்த நிலைக்கு வந்தோம். இப்போ நான் செஞ்ச பட்சணங்கள்லாம் இந்த சைடு வச்சுருந்தோம். இந்த பக்கம் வந்து இலை போடணும், அதனால் எடுத்து இந்த சைடு வச்சாச்சு. நான் வந்து பாதுஷா, சோமாசு, அதுக்கப்புறம் கீ மைசூர் பாக்கு, அப்புறம் இதை என்ன சொல்கிறது, பர்ஃபியா அது மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு பட்சணம், அப்புறம் ரவா லட்டு, மா லட்டு, முறுக்கு, தட்டை, மொத்தம் 10 ஐட்டம் வந்துடுச்சு. வேர்க்கடலை உருண்டை, அந்த மாதிரி 10 ஐட்டங்கள் வந்து நாங்கள் வந்து கவுண்டிங்கில் செய்யலை, அதுவாக செஞ்சுக்கிட்டே வந்தோம். அப்புறம் 10 மெம்பர்ஸ் வந்துடுச்சு, இத்தனை பட்சணம் வந்துடுச்சு. அது போக கடையிலையும் கொஞ்சம் வந்து அந்த இனிப்பு சீடை, கார சீடை, அதுக்கப்புறம் பால்கோவா. ஏன்னா கிருஷ்ணர்னாவே நமக்கு பால், தயிர், வெண்ணெய், பால் பாயாசம், அப்புறம் பால்கோவா, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வைக்கணும். ஏன் வைக்கணும்னா கிருஷ்ணர் வந்து அதிக நேரம் வந்து மாடுகளோடு தான் விளையாடிட்டு இருப்பார். அதாவது கோமாதா சொல்லுவாங்கள்ல, அவங்க கூட தான் விளையாடிட்டு இருப்பாருன்றதான பாலில் வர அத்தனை வகையான இதுவும் செய்யணும் வைக்கணுன்றது சொல்லுவாங்க. இப்போ 2 இலை போட்டுட்டா இந்த பக்கம் 3வது இலையும் போட்டாச்சு. எப்பவும் போல் நம்ம வந்து வெத்தலை பாக்கு பழம் இல்லாமல் எந்த பூஜையுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வெத்தலை பாக்கு பழம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வெண்ணெய், அப்புறம் பால், தயிர், பாயாசம், அது அத்தனையும் வச்சாச்சு. இதுக்கப்புறம் ஒவ்வொரு பட்சணமாக நம்ம இலையில வச்சிடலாம். யாருக்காவது என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. லைக்லாம் போடுறாங்க, ஆனால் கமெண்ட் தான் பண்ண மாட்றாங்க. சரி இருக்கட்டும், இன்னும் நமக்கு இன்னும் நிறைய நாள் ஆகும் போல இருக்குது நம்ம ரீச் ஆகிறதுக்கு. எங்கள் வீட்டு கிருஷ்ணர் எப்படி இருக்காருன்றதை மறக்காமல் சொல்லிடுங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சிலையாக வச்சு பூஜை பண்ணணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் இன்னும் அதுக்குண்டான நேரம் அமையலைன்னு நினைக்கிறேன். இந்த பூஜையை ரெடி பண்ணுறதுக்கே வந்து நான் கிச்சனில் ஃப்ரிட்ஜெல்லாம் கொஞ்சம் நகர்த்திட்டு தான் நாங்கள் வந்து இந்த இடத்த கொஞ்சம் பெருசாக இலையெல்லாம் போட்டு படைக்கணுன்றதுனால இடத்த வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணி நம்ம ரெடி பண்ணோம். இப்போ வந்து நடு இலையில பழங்கள் வச்சிடலாம். எப்போவுமே பழங்களும் வைக்கணும், இனிப்பு காரம் ரெண்டுமே வைக்கணும். அப்போ வந்து 3 இலையாக போட்டுருவேன் நான். 3 இலை போட்டுட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இலையில வச்சுடுவேன். ஒரு இலையில காரங்கள், ஒரு இலையில ஸ்வீட்டாக வச்சுடுவேன். என்னால் வந்து அந்த சீடை வந்து செய்ய முடியல, ஏன்னா அது என்ன வெடிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதனால் நான் ட்ரை பண்ணுறதில்ல. அதை மட்டும் கடையில் வாங்கிக்கிறது. இப்போ இந்த இலையில வந்து நம்ம ஒவ்வொன்றா வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இனிப்பில் ஆரம்பிச்சிடலாம் சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு ரவா லட்டு தான் செஞ்சதை வச்சிட்ருந்தேன். இப்போ வந்து பால்கோவா வந்து நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, கடையில் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு வாங்கிட்டோம். ஏன்னா இவ்வளோ பட்சணம் இருக்குது இல்லையா, நிறைய வாங்கிட்டோம்னாக்கா அப்புறம் பசங்க சாப்பிட முடியாதுன்னு கொஞ்சமாக வாங்கிட்டோம். இப்போ நான் செஞ்ச ரவா லட்டு நான் வந்து ஒரு 6-7 செஞ்சேன். அதுக்கப்புறம் எங்கள் பசங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க செய்யறதுக்கு. எப்போவுமே ரவா லட்டும் இந்த மா லட்டும் வந்து நான் கரெக்டாக செஞ்சுருவேன். ஏன்னா அதெல்லாம் இருக்கணும்னு சொல்லுவாங்க பட்சணத்தில். இதெல்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஹெல்த்தியும் கூட, நல்ல ஒரு ஹெல்த்தி தானே. மா லட்டுன்றது சிறுபருப்பில் செய்கிறது, அதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தி தான். அதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்து நான் பாதுஷா வந்து ட்ரை பண்ணேன், ஓரளவுக்கு நல்லாவே வந்தது. இது வந்து பர்ஃபி, இந்த கடலை மாவு பர்ஃபி சொல்லுவாங்களே அதுதான். அது வந்து எங்கள் பொண்ணு செஞ்சாங்க. நல்லா டேஸ்ட்டும் நல்லா தான் வந்தது. ஆனால் அந்த தின்னாக வரல, சாரி, அது கொஞ்சம் இதுவாக வரலை, நல்லா டேஸ்ட்டு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அதிரசம் நான் தான் செஞ்சேன். அன்றைக்கே பாகு எடுத்து அன்றைக்கே செஞ்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டேன், மீதி மாவு எடுத்து வச்சுட்டேன். இது வந்து கீ மைசூர் பாக்கு, அது வந்து பர்ஃபி, இது வந்து கீ மைசூர் பாக்கு. அதுக்கப்புறம் வந்து சோமாசும் செஞ்சோம்.
வேர்க்கடலை உருண்டை சொல்லணும் கண்டிப்பாக. அது வந்து இந்த வருஷம் ட்ரை பண்ணோம், சூப்பராக வந்தது வேர்க்கடலை உருண்டை. சின்ன சின்னதாக செஞ்சுட்டேன். ஏன்னா பெரிய உருண்டையாக பிடிச்சா அப்புறம் வேஸ்ட் ஆகிடல, பாதி தான் சாப்பிட முடியும். அதனால் சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் சோமாஸ் செஞ்சோம். அது வந்து எங்கள் பசங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏன்னா எனக்கு எல்லாத்தையும் செய்ய முடியாது, அவங்களும் கூட சேர்ந்து செய்யும் போது தான் அதை வந்து நம்மளால் எல்லா வேலையுமே செய்ய முடியும். அப்புறம் இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். பெண் குழந்தைங்கள் வச்சுருக்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தில் இந்த பட்சணங்கள் செய்கிறதுமே சொல்லி கொடுக்கணும். அது எவ்வளோ பிஸியாக வேணாலும் இருக்கலாம்ப்பா. நம்ம வந்து வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். இது வந்து முறுக்கு. முறுக்கு வந்து ஒரு கதை சொல்லணும்னா பேக்கெட் மாவு தான் வாங்கினேன். நானாக முறுக்கு மாவு அரைக்கல. ஏதோ ஒரு வகையில் பசங்களுக்கு வந்து பொறுமை வரணும். அதாவது சமையலுக்கு முக்கியமானது பொறுமை தான். அதே மாதிரி இந்த பட்சணங்கள் செய்கிறதுக்கு கூட கொஞ்சம் பொறுமை கண்டிப்பாக வேணும். ரெண்டாவது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க அப்படின்ற விஷயங்களில் இந்த சமையலோடு சேர்த்து இந்த பட்சணங்களும் செய்கிறதுக்கு சொல்லி கொடுத்தோம்னாக்கா பசங்களுக்கு வந்து ஃப்யூச்சருக்கு வந்து ரொம்ப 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 நல்லதாக இருக்கும். அதனால் எங்கள் வீட்டில் நாங்கள் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டத்தப்போ என் பசங்களாம் 2-3 ரெசிபி செஞ்சுருவாங்க. ஒன்று வந்து பெரியவ மைசூர் பாக் செய்வாள். இப்போ நான் வச்சேன் பார்த்தீங்களா இந்த தண்ணி வந்து என்னதுன்னா, கிருஷ்ணர் வந்து எல்லா பலகாரத்தையும் சாப்பிட்ருவாராம். அவர் வந்து குழந்த இல்லையா, அதனால் என்ன ஆகும்னா அவருக்கு வந்து வயிறு வலிக்குமா. அதனால் சுக்கு கஷாயம் போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பூஜையில். அதுதான் வந்து வெள்ளி டம்ளரில் கொஞ்சமாக சுக்கு பொடி, நாட்டு சர்க்கரை சுடு தண்ணியில் கலந்து வச்சாச்சு. இனி அவர் சாப்பிட்டுட்டு போகும்போது அந்த கஷாயத்தையும் குடிச்சிட்டு இங்கேருந்து நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிடுவார். நைட்டு முழுக்க இந்த இலைகள்லாம் அப்படியே தாங்க இருக்கும், நாங்கள் எடுக்க மாட்டோம். அடுத்த நாள் தான் வந்து நான் வந்து அந்த கிருஷ்ணர் எடுத்து மேடையில் வச்சுருவோம். அப்போ தான் இந்த எடுப்போம். இப்போ கிருஷ்ணருக்கு கொஞ்சமாக வாய்க்கிட்ட வெண்ணெய் தடவி வச்சேன்னா அப்போ தான் அவர் சாப்பிட்டதா ஒரு ஃபீல் கிடைக்கும், நமக்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் அவர் கொண்டையில் ஒரு தாமரைப்பூ வச்சுட்டோம். ஏன்னா போன தடவை அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த பின்ன மரம்னு சொல்லுவாங்க, அந்த கிளை இருக்கும், அதுக்கப்புறம் மா இலைலாம் இருக்கும். இந்த தடவை எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. ஏன்னா நாங்கள் போன மாதம் கொண்டாடி இருந்தோம்னாக்கா எங்களுக்கு எல்லாமே கிடச்சிடும். இந்த வாட்டி நாங்கள் லேட்டாக கொண்டாடுறதுனால எந்த ஒரு மா இலை அப்புறம் தோரணம் இதெல்லாம் எதுவுமே கிடைக்கல. கிடைச்சதை மட்டும் வச்சு கிருஷ்ணர் பூஜையை முடித்தாச்சு. இப்போ வந்து பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து அடுத்தது பூஜையை தான் பார்க்க போகிறீங்க. இப்போ எப்பவும் போல் நாங்கள் ஒரு 7 மணி போல் தான் செஞ்சோம். ஏன்னா கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் வந்து எப்போவுமே வந்து நம்ம வந்து 7 மணிக்கு மேலே தான் இந்த பூஜையே செய்யணும். ஏன்னா கிருஷ்ணர் வந்து மாடு மேய்க்கும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதாவது வெளியில் அவர் விளையாடி முடிச்சுட்டு 7 மணிக்கிட்ட தான் வீட்டுக்கு வருவாராம். அதனால் அப்போ நம்ம சாமி கும்பிட்டோம்னா உடனே நமக்கு வீட்டுக்கு அதை விளையாடுற குழந்தைங்க வீட்டுக்குள்ளே வந்தால் ஏதாவது வச்சுருந்தா சந்தோஷமாக எடுத்து சாப்பிடுவாங்க இல்லையா. அந்த மாதிரி ஐதீகமாக சொல்லுவாங்க. ஈவினிங் 7 மணிக்கு மேலே நம்ம பட்சணம் செஞ்சு கிருஷ்ண ஜெயந்தி இந்த மாதிரி கொண்டாடினோம்னாக்கா அவரே நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிடுவார் அப்படின்னு ஐதீகமாக சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கும் நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. நிறைய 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 பலன்கள் இருக்குது இந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டத்தில். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொருத்தராக எங்கள் வீட்டில் நாங்கள் பூஜையை முடிச்சிட்டோம். எங்கள் கையால் கிருஷ்ணருக்கு அர்ச்சனையும் போட்டுட்டோம். அதாவது துளசி, ரோஸு, அதுக்கப்புறம் சாமந்தி பூ, இது மூணும் கலந்து அர்ச்சனையாக கிருஷ்ணருக்கு எங்கள் கையால் அர்ச்சனையும் பண்ணி முடிச்சிட்டோம்.